அனைவருக்கும் நமஸ்காரம். கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. நெட்சன் டிவி சேனல் அனை அனைத்து நேயர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒவ்வொரு பதிவுமே நமக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸுங்க. கமெண்ட் பாக்ஸில் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஜனவரியில் அழகாக வந்துட்டு நீங்கள் புத்தாண்டெல்லாம் கொண்டாடி இருப்பீங்க, அடுத்தது பொங்கல் வழிபாடெல்லாம் சூப்பராக செஞ்சுருப்பீங்க. இப்போ பிப்ரவரி மாதத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு அவ்வளோ ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. வாழ்க வளமுடன். பிப்ரவரி மாதம் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குது அப்படிங்கிற பலாபலனை இந்த ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம பார்ப்போம். பத்தொன்பதாம் தேதி தை மாதம் பிறக்குதுங்க. மிக சிறப்பாக அற்புதமாக பிறக்கக்கூடிய இந்த ஆங்கில மாதம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை இருபதாம் தேதி ரெண்டு ரெண்டு, அதாவது சனிக்கிழமை பிறக்கக்கூடிய பிரதோஷ அன்னைக்கே பிறக்குது இந்த பிப்ரவரி மாதம். இது ஒரு சிறப்பு. இந்த ரெண்டு ரெண்டு வசந்த பஞ்சமிங்கிறது வருதுங்க. இது எப்படின்னா நம்ம வீட்டுக்கு ஒரு விடியல், அதே போல் ஒரு லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறத வந்து குபேர சம்பத்தை கொடுக்கக்கூடிய பூஜை செய்யக்கூடிய அமைப்பை வந்து இந்த வசந்த பஞ்சமியை நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா எந்த நன்னாள் அப்படிங்கிற பண்டிகையை நம்ம முறைப்படி நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா அது வந்து நமக்கு விசேஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ வசந்த பஞ்சமியில் வீட்டில் இருக்கிற பெண்கள் அனைவருமே ரொம்ப அந்த லக்ஷ்மி பூஜை எப்படி செய்வோமோ கலசம் வச்சு செய்யலாம், அல்லது லக்ஷ்மி மகாலட்சுமியுடைய படம் வச்சு தாயாருடைய படம் வச்சு நீங்கள் பூஜை அறையில் செய்யலாம். இது முறைப்படி வந்து வீட்டில் செய்யும் பொழுது நமக்கு ஐஸ்வர்யம் பெருகும். இதெல்லாம் எப்படி அர்ச்சனை பண்ணுறது, அஷ்டோத்திரம் சொல்கிறது அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கூட நீங்கள் கேட்டு சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். ஸோ அடுத்தது வந்து நாலு ரெண்டு தை இருபத்தி ரெண்டாம் தேதி என்னன்னா ரத சப்தமின்னு வருதுங்க. இது எப்படி அப்படின்னா ரத சப்தமி அப்படிங்கிறது ஒரு நல்ல சிறப்பான வழிபாடுங்க. இதில் வந்து இந்த பித்திருகளுக்கெல்லாம் தர்மதானம் கொடுக்கறது, அதே போல் பித்திரு சாபத்தை நீக்கக்கூடிய அமைப்பு, சூரியன் வந்து நல்ல ஒரு உச்சத்துக்கு இருக்குதா, சூரியனுடைய தோஷத்தை நீக்கிறதுக்கு இந்த வழிபாடு ரத சப்தமி சிறப்பானதுங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர்களை வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு, இது வந்து அற்புதமான விஷயம். இதை காலையில எப்படி ஸ்தானம் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்க சந்தேகத்தை வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. அடுத்தது பதினொன்று ரெண்டு, இது வந்து எப்படின்னா தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விசேஷமான நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய ஒரு முருகன் வழிபாடு அப்படின்னாவே தை பூசம் அப்படி ஒரு விசேஷங்க. எல்லா கோயிலுமே, சின்ன கோயில் பெரிய கோயில் எல்லா இடத்துலையும் ஸ்தலத்துல முருகன் ஸ்தலம் எல்லாமே குமரன் இருக்கும் இடமெல்லாம் குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரமாங்க. அப்ப குமரம் இருக்கக்கூடிய முருகன்கிற கோயில் அத்தனை இடத்துக்கும் அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம் அப்படின்னு அற்புதமா நடக்கக்கூடிய விசேஷ நன்னாள் இந்த மாதத்துல தை மாசத்துல ஒரு கடைசியில வரக்கூடிய ஒரு விசேஷம் எதுனா அந்த பூசம்ங்க. இந்த பூச நன்னாள்ல எப்படின்னா தொழில் விருத்தி, ஆயுள் விருத்தி, நமக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாமே பூர்த்தி செய்யறதுக்கு முருகன் ரெடியா இருக்கக்கூடிய அந்த பூசம்ங்கிறது எப்படின்னா கடகத்துல விழுதுங்க முழு நட்சத்திரமாக. ஸோ இந்த வழிபாடு நமக்கு சிறப்பாக இருக்கும். இன்னும் எனக்கு கோயிலுக்கு போகிறத விட அதிகமானது என்ன, இந்த சித்தர் வழிபாடு ரொம்ப அருமையா இருக்குங்க.
இதில் வந்து வடலூர் வள்ளலார் அவ அவர் வந்து அவதரித்த ரொம்ப சிறப்பான நட்சத்திரம். தைப்பூசத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அம்பாள் கோயில் எடுக்கும்போது ஓம் சக்தி கோயிலே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே போல் வடலூர் வள்ளலார் கோட்டம் அங்கே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அவ அவருடைய எப்படின்னா வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேனாரு. அப்பேற்பட்ட அவருடைய வழிபாடு நமக்கு மன அமைதியையும் என்ன தேடுதல் இருக்குதோ அந்த பிரார்த்தனையெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு மட்டுமே உண்டுங்க. ஏன்னா தீப சொடி ஒளிச்சுடராய் அப்படிம்பாரு. உருவ வழிபாட்டை விட இந்த தீபத்துடைய வழிபாடு மெடிடேஷன் தியானம் நமக்கு வந்து அற்புதமான விஷயத்தையெல்லாம் கொடுக்குது அப்படின்னு சாந்த சொர்பமா சொன்னவர் வந்து வள்ளலாருங்க. அவருடைய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி இந்த வாசகமே நமக்கு வந்து ஒரு உயர்வை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இத்தனை விஷயங்கள் வந்து தை மாதத்தோட தமிழ் மாதம் அப்படிங்கிற சிறப்பான மாதத்தோட இந்த பிப்ரவரி என்னென்ன விசேஷ நன்னாட்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இதெல்லாம் கோச்சார கிரகங்கள் வந்து கட்டத்துல எப்படி இருக்கு, பனிரெண்டு கட்ட பாவகத்துல நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல எப்படி கிரகங்கள் இருக்குது, இதெல்லாம் வச்சுதான் நம்ம வந்து பலாபலன்னு சொல்றோம். இது பொது பலனே தான், ஒரு நாற்பது சதவீதம் தான். மற்றபடி நம்மளுடைய தசாபுத்தி நம்மளுடைய வந்து ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பை வச்சுதான் முழு பலனை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அதாவது ஆங்கில இந்த பிப்ரவரி மாதம் எப்படியெல்லாம் வழிபாடு எடுக்கலாம், எந்த மாதிரி நமக்கு பரிகாரம், எந்த மாதிரி நமக்கு பலாபலன் அப்படிங்கிற துல்லியமாக இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். அதே போல் இது எல்லாமே உங்களுக்கு வந்து பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய முழு ஜாதக பலனை பார்த்துக்கணும், என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, என்னென்ன நிவர்த்தி பண்ணலாம், எந்த கோயிலுக்கு போகலாம், எப்படியெல்லாம் பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஜாதகத்துடைய முழு பலாபலனை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே நீங்கள் அழகாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கடகராசி நேயர்களே, அன்பு பண்பு பாசம் தாயுள்ளம் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். தை மாதம் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. அஷ்டமத்து சனியிலேருந்து விடுபட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஜாதகம் பார்க்க வரவங்க சொல்லிட்டு இருக்காங்க, தெரிஞ்சிட்டு இருக்கு. இனிமே உங்களுக்கு வளர்ச்சி தாங்க. இனிமே உங்களுக்கு அமோகமான ஒரு மன தெளிவை கொடுக்கக்கூடிய மாதமாக ஆங்கில மாத பிப்ரவரி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட காலதேவனுக்கு நாலாம் பாவகங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்ம சமாளிக்கக்கூடிய எண்ணம் மனப்பக்குவம் உங்களுக்கு வேணும். ஏன்னா இந்த தேய்பிறை வளர்பிறை சந்திரனுடைய ஆதிக்கம், குரு பகவான் உச்சம் பெற்றிருந்தாலும் இந்த சந்திரன் அப்படிங்கிற அமைப்பு எதுனா கடகத்துக்கு தாங்க. இந்த நாலாம் பாவகம் அப்படிங்கும்போது என்னன்னா வண்டி வாகனம், அதே போல வீடு அப்படிங்கிற விஷயம், முக்கியமான விஷயங்கள்லாம் சுகஸ்தானம் அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட ஏன்னா காலதேவனுக்கும் சே சேர்த்து தான் நம்ம பலாபலன் எடுக்கும்போது சொல்லணும். அதே உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நாலாம் பாவம் எப்படி இருக்குது அதே இந்த குணாதிசயங்கள் அங்கே தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டிக்கிட்டு இருந்தோங்க, பிரேக் ஆகி அப்படியே நிற்கிது, பேங்க் லோனு, இஎம்ஐ இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், அதெல்லாம் வந்து சீக்கிரம் வரவே இல்லை அப்படின்னா சனி பகவானுடைய தாக்கமா அல்லது உங்கள் கிரகத்துடைய அமைப்பா அல்லது தசாபுத்தியா, இந்த மாதிரி சில ராசிக்காரங்களுக்கு சில விஷயங்கள் இந்த பெயர்ச்சியில வந்து என்னன்னா கிரக பெயர்ச்சியில பல தொந்தரவை கொடுத்துருதுங்க. அப்போ ஆறு ராசிக்காரங்க நல்லா இருந்தா ஆறு ராசிக்காரங்கள் ஒரு வருஷம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அலைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்கும். எல்லா கர்ம வினையும் அனுபவிக்கிறதுக்கு தானே மனுஷ ஜென்மாவே இருக்கு. ஸோ அப்படியெல்லாம் வந்து சில புலம்பல்கள்லாம் இந்த கடகராசிக்கு இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் படிப்படியாக நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா குரு பகவான் பதினோராம் இடத்துல வக்கரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு தனத்தை சின்ன சின்னதாக அப்பப்போ கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. பயம் பயப்பட வேண்டாம். இந்த கோடி கணக்கில் போட்டு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு, புதிய முதலீடு போட்டு செய்யாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க. பயப்பட, ஏன்னா அந்த அஷ்டமத்து சனி இன்னும் ஒரு வருஷம் போகட்டுங்க, இன்னும் ஆறு மாதம் போகட்டுங்க அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்துகிட்டு இருக்கு. இந்த மார்ச் போகட்டும், நீங்கள் புதிய முயற்சி நல்ல தொழில் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக செய்யலாம். அரசு அரசியல் சார்ந்து இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல பேர், நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய அமைப்பு இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தான் முயற்சிக்கு தடையை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ என்னென்ன முயற்சிக்கு தடையை கொடுத்துச்சு அப்படின்னா தொழில் சார்ந்த விஷயம், திருமண தடையை கொடுக்கறது, குழந்தை பாக்கியம் ஒரு பிரச்சனையை கொடுக்கறது, இதெல்லாம் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இந்த பிப்ரவரியில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு படிப்படியாக நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அப்போ இந்த கேதுவுடைய தோஷமும் சனி பகவானுடைய தோஷத்துக்கெல்லாம் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் பரிகாரம் சொல்லிக்கிட்டே வரும். அந்த விஷயத்தில் நீங்கள் அவசியம் நல்ல ஒரு பரிகாரம் செஞ்சாதான் நமக்கு விமோச்சனம் அப்படிங்கிறத கடகராசி கண்டிப்பாக உணரணும். குழந்தைகள்னால நல்ல ஒரு படிப்பு இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கக்கூடிய அமைப்பு. ஸ்கூலில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்துச்சு. காலேஜில் என் பையன் நல்லா ஒரு பையன் ஜாதகம் பார்க்க வந்தாங்க, என் பையன் ரெண்டு மாதமாக காலேஜே போகலங்க, அத்தனை பிரச்சனை. ஒரு பையன் அடித்தா அவங்க பேரண்ட்ஸ் இது இருந்துச்சு, காலேஜில் இருக்கிற ப்ரொஃபஸர் பேசுனாங்க, இத்தனை பிரச்சனையும் வந்து சொல்கிறாங்க. அப்போ அவங்க வந்து பூச நட்சத்திர கடகராசி. அப்போ சில அவமானம் கெட்ட பேர் ஏன் அப்படிங்கிற கேட்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குது. ஏன்னா சுக்கரதசையாக வந்து நடந்தும் அவருக்கு என்னென்ன அவர் ஜாலியாக பேச போகக்கூடிய அமைப்பு, அது என்னாச்சு, அவங்க வில்லங்கமாக அந்த பையன் மாட்டிக்கிட்டான். இந்த மாதிரி நல்ல பையன்தான் தன்னோட அந்த கிரக சூழ்நிலை சரியில்லைன்னா தசாபுத்தி சுக்கரனா ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு வள ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது அது பிரச்சனையை ஏற்படுத்திடுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. அப்போ பெண்கள் சார்ந்து பெண்களுடைய பழகும் போது கடகராசி நேயர்கள் கவனமாக பிப்ரவரி மாதம் இருங்க அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கணும். ஸோ ஒவ்வொரு ராசியும்லேயும் நம்ம மூணு நட்சத்திரம் சொல்கிறோம். அப்போ ஆயிலியம், பூசம், புனர்பூசம் நட்சத்திரமெல்லாம் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இருக்கக்கூடியதான். ஏன்னா குருவுடைய நட்சத்திரமே இங்கே தான் இருக்குது. அது அடுத்தது சனி பகவானுடைய நட்சத்திரம். பூசத்துக்கெல்லாம் என்னதான் செஞ்சாலும் சனி பகவான் அங்கே உங்களுடைய ஜாதக கட்டத்தில் கெட்டு போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அஷ்டமத்து சனி தொந்தரவாக கொடுக்காது. அதே இப்போ உங்களுக்கு கடகத்திலேயே சனி பகவான் இருக்கார், நீங்க ராசியும் சந்திரன் அங்கதான் இருக்கும். அப்ப புனர்ப்பு தோஷம், இந்த தோஷத்தோட வரும்பொழுது சனி பகவான் பாதிப்புக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடம் வரும்போது அது என்னது, சில பிரச்சனைகளை கொடுத்துரும். கண்டம் சார்ந்த பிரச்சனை, உடல் தொந்தரவை கொடுக்கறது, மன உளைச்சலை கொடுக்கறது, ஏதாவது ஒரு இப்போ வந்து சனிச்சந்திரன் சேர்க்கையில் இருக்கும்போது ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணேங்க, நான் பெருசாக வந்து பால் கடை வச்சு அதில் வந்து ஹோல்சேலாக நான் வந்து மில்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அவங்க ரெ எல்லாருமே இந்த மாதிரி ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணவங்க ஜாதகம் பார்த்தாங்க, அவங்களுக்கெல்லாம் லாஸ் தான், ரொம்ப கஷ்டத்தில் விட்டு இப்போ பிரச்சனையில் ஓடிட்டு இருக்குங்கனாங்க. அப்போ நம்மளால் ரொட்டேஷனாக பணமே போட முடியலங்க. வாங்கி வாங்கி போட போட அந்த கடை முதலையாட்டம் முழுங்கிக்கிட்டே இருக்க ஒழிய ரிட்டன் பேக்கு வரல அப்படிங்கிறத சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டுட்ருக்கோம். ஸோ கடகராசி நேயர்கள் தைரியமாக இருக்கணும். எந்த நான் என்ன விஷயம்னா தொழில் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கேட்டுட்டு இருக்காங்க. அதனால் அதிகமான முதலீடு போட்டு செய்ய வேண்டாம். ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் சனி சேர்க்கையில் இதாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து அவ்வளோ விசேஷமான விஷயம் கொடுக்க மாட்டார். நான் சொல்லுவேன், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் உச்சங்க, பூச நட்சத்திரம், சுக்கிர தசை நடக்குது, நல்லா கேட்டுக்குங்க. சுக்கிர தசை ஒன்பதாம் இடம்னா எதுங்க, உங்களுக்கு மீனத்துல சுக்கிரன் உச்சங்க. அப்ப இவங்களுக்கு யோகமா யோகம் இருபது வருஷம் கொட்டுமானா கொட்டாதுங்க. ஏன் அப்படின்னா சில சுக்கரன்கிற கிரகம் உங்களுக்கு பாதகத்தை கொடுக்குமா, யோகத்தை கொடுக்குமா? யோகத்தை கொடுக்காது. இது மாதிரி சூட்சுமமா அதிநுட்பமா ஜாதகத்தை பார்க்கணும். அப்ப இந்த சப்போர்ட்ல எந்த கிரகம் கொடுக்கும்? பத்து வருஷம் நல்ல யோகத்தை கொடுத்தா பத்து வருஷம் அது லாஸ் பண்ணி விட்டுரும், ஏதாவது பிரச்சனையை பண்ணி விட்டுரும், கணவன் மனைவி பிரியக்கூடிய அமைப்பை கூட கொடுத்துரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இத்தனை மைனஸ் இருந்தாலும் ப்ளஸ்ஸும் நிறையா இருக்குது. ஸோ பயப்பட வேண்டாம் அப்படிங்கிற, ஏன்னா மனதுங்கிற விஷயமே உங்ககிட்ட தாங்க. கடகராசிக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டா கண்ணில் ஜலம் வச்சிருவீங்க அப்படிம்பாங்க. அந்தளவுக்கு இலகிய மனசுங்க. அதனால நல்ல தன்னம்பிக்கையாக தான் நான் சொல்லி சொல்லி வழி அனுப்புவேன். ஸோ ஆயிலிய நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அமோகமாக திருமணத்துக்காக எதிர்பாருங்க, கண்டிப்பாக கைகூடும். ஒரு பொண்ணு பார்த்தோம், இருபது பொண்ணு பார்த்தோம் இப்படிங்கிற புலம்பல்கள்லாம் வருது. ஸோ இதெல்லாம் சரியாகும். நல்ல விஷயங்கள் பார்க்கும்போது ஜாதக கட்டத்தை முழுமையாக பார்த்துக்குங்க. எந்த திசையில் வரும், எப்படி பொருத்தம் பார்க்கணும், இதெல்லாம் க பார்த்து கவனமாக எடுக்கணும். அஷ்டம சனியில் நம்ம திருமணத்தை பார்க்கும் பொழுதும் எடுக்கும் பொழுதும் கவனமாக தேவைன்னு சொல்லி சொல்லி நம்ம அனுப்புவோம். ஸோ உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தி ஒத்துழைப்பை பார்த்துக்கிட்டு எல்லா விஷயத்துக்கும் சொல்யூஷன் எடுங்க. இத்தனை விஷயம் இருந்தாலும் நமக்கு ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனுடைய வழிபாடு அப்படிங்கும்போது ரொம்ப விசேஷம் இந்த தை மாதம். அப்போ திண்டுக்கல் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, கரூர் திண்டுக்கல் அப்படின்னு நீங்கள் நெட்லேயே போட்டு பார்க்கலாம். பாதாள செம்பு முருகன் அப்படிங்கிற முருகன் கோயில் இருக்குது. ரொம்ப விசேஷ பிரசித்த பெற்ற கோயிலாக வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய சித்தர் அனுகிரகம் அங்கே அதிகமாக இருக்குது. ஸோ அங்கே நீங்கள் மூன்று அபிஷேக பொருள் கொடுத்து வழிபாடிடுங்க. செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை போயிட்டு வாங்க, அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய விநாயகர் சார்ந்து அரச மரம்னு இருக்கும். அரச மரம் அப்படிங்கிறது பூச நட்சத்திரங்க. ஸோ அரச மரத்துக்கு நீங்கள் போய் ஒரு ஒரு சொம்பு ஒரு குடம் தண்ணி ஊற்றிட்டு சூடம் பெருத்தி தீபம் பெருத்தி வழிபாடு எடுங்க. பதினோரு துறக்க வளம் வாங்க. உங்களுடைய அத்தனை பிரச்சனையும் கஷ்டமும் தீர்க்கக்கூடிய எம்பெருமானும் சரி விநாயகப் பெருமானும் உங்களுக்கு அருள் புரிவார் அப்படிங்கிற வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் பார்ப்போம்.